ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான தேங்காய் சட்னி, என்னடா தேங்காய் சட்னி எப்பவும் தானே வைக்கிறோம், என்னடா டிஃப்ரெண்ட்டுன்னு பார்க்குறீங்களா? தேங்காய் சட்னி இது மாதிரி வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்டியான தேங்காய் சட்னி இட்லி, தோசை, வடை, போண்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து சின்ன சைஸ் தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் இருக்கும். இது மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக இந்த சட்னியை சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது எப்படின்னா, இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து இன்றைக்கி மூணு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா எடுத்துகிட்டு ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரே ஒரு பல்லு பூண்டியும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட வந்து மூணுலேருந்து நாலு கொத்து ஃப்ரெஷ்ஷான க கொத்தமல்லி இலை, ரொம்ப நல்லா இருக்குங்க. கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிட்டு அதோட வந்து கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட சின்ன சைஸ் புளி, ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து ஒச்சக்கடலை வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஒச்சக்கடலையும் சேர்த்துக்கிட்டேன். பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, சட்னி கடலை, அது சேர்த்துக்கலாம். அதோட வந்து இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றிடலாம், தண்ணி ஊற்றாமல் சுற்றிக்கோங்க. இப்போ மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்ட பின்னாடி மெயினான ஒரு பொருள் தாங்க இப்போ பார்க்க போகிறீங்க. என்னன்னு பாருங்களேன். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை சே போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கால் ஸ்பூன் சீரகத்தையும் போட்டுட்டு இதோட வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சிக்கலாம். சட்னி வந்து எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி தானே வச்சு சாப்பிட்றோம், இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதோட வந்து ஒரு சின்ன கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க. சட்னி வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கொர கொரப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் மீடியமாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும் சட்னி. இப்போ தண்ணி ஊற்றி பார்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு நம்ம சட்னிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல இது பண்ணிக்கோங்க. உப்பும் செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதோட ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் சட்னி தாளிக்காமல் இன்றைக்கி வந்து இது மாதிரி சட்னி தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் பெரியம்மா ஊர்லலாம் வந்து இது மாதிரி தான் சட்னி தாளிப்பாங்க. ஸோ அவங்களோட இன்ஸ்பிரேஷன் தான் இது. இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு சின்ன தடுக்கா பேன் வச்சுக்கலாம். அதோட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு வர மிளகா, அதோட வெங்காயம் வெங்காயம் போட்டு தாளித்தா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள்லாம் போட்டுட்டு சட்னியை தாளித்து தான் பாருங்களேன். இட்லி சட்னி வேணான்னு சொல்கிறவங்க கூட போட்டு போட்டு ஊற்றி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care.